உள்ளவர்கள் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது பேர் அயல்நாட்டை சார்ந்தவர்கள் இந்த மாநாட்டிலே பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் மலேசியா, நம்முடைய அண்டை நாடுகளான லண்டன், அடுத்து சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து குழுவாக வருவதற்கும் ஒப்புதல் தெரிவித்திருக்கின்றார்கள் அவருடைய சொந்த செலவிலே. மலேசியாவில் பார்த்தால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பேர் குழுவாக வருகிறார்கள். ஜப்பானிலே இருந்து எழுபது பேர் குழுவாக வருகிறார்கள். சுவிட்சர்லாந்திலிருந்து பதினைந்து பேர் குழுவாக வருகிறார்கள். இப்படி மேலை நாட்டிலே இருந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சொற்பொழிவு ஆற்றுவதை தவிர்த்து இது போன்ற குழுக்கள் குழுக்களாக வந்து கலந்து கொள்வதற்கும் அவர்கள் விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் வருகின்றவர்கள் அமர்ந்து பார்க்கின்ற அளவிற்கு ஒரே முறையில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பந்தலிலே அமர்ந்து பார்ப்பதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போல் நிகழ்ச்சிக்கு வருகை தருபவர்களுக்கு அவர்கள் உண்டு உறைவிடம் என்று கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு உண்டு உறைவிடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அவர்கள் தங்குவதற்கு திருக்கோயிலின் சார்பிலே இருக்கின்ற நூற்றி முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தங்கும் அறைகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த நிகழ்விலே பதினைந்து இடங்களில் ஆய்வரங்கங்கள் நடத்தப்பட இருக்கின்றன. அதற்கு ஐந்து ஆய்வகங்கள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. கல்லூரியிலே போதுமான இடவசதி இருப்பதால் பார்க்கிங் வசதி, அதே போல் உணவுக்கென்று விவிஐபிக்கு தனியாக உணவு கூடம், விஐபிக்களுக்கு தனியாக உணவு கூடம், வருகின்ற பக்தர்களுக்கென்று உணவு கூடங்கள் தனித்தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதோடு நிகழ்ச்சியிலே ஒரு மலர் வெளியிடப்பட இருக்கின்றது. அதோடு ஆய்வுக் கட்டுரைகள் இதுவரையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள் வரப்பெற்றிருக்கின்றன. அதில் தகுதியான ஆய்வுக் கட்டுரைகள் நூத்தி முன்னூத்தி ஐம்பது தகுதியான ஆய்வுக் கட்டுரைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த ஆய்வுக் கட்டுரைகளையும் அந்த இடத்திலேயே ஒப்புவிக்க வைத்து அதில் சிறப்பான ஆய்வுக் கட்டுரை தேர்வு செய்து ஆய்வுக் கட்டுரைக்கும் பரிசளிப்பதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் இதுவரையில் இந்து சமய அறநிலையத்துறையில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இந்த மாநாடு சிறப்புறுவதற்குண்டான அனைத்து ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். நம்முடைய டைரக்டர் நடிகர் பா விஜய் அவர்கள் அவர்களுடைய இயக்கத்திலே அருமையான முருகரை பற்றிய ஒரு பாடல் தயாரித்து வருகின்றார்கள். அதை த்ரீ டி அமைப்பிலே ஒரு ஒரு முறைக்கு இருநூறு பேர் உட்கார்ந்து பார்க்கின்ற அளவுக்கு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. நூறு பேர் ஒரே முறையில் உட்கார்ந்து பார்க்கின்ற விஆர் விஷுவல்ஸ் எனப்படுகின்ற அறுபடை வீடுகளுக்கு சொந்தமான ஆறு முருகர்களையும் கிட்டே இருந்து தரிசனம் செய்கின்ற அளவிற்கு நவீன தொழில்நுட்பத்தோடு விஆரில் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த முருகர் பக்தர் மாநாடை பொறுத்தளவில் மாநாட்டில் பந்தலில் உட்கார்ந்து மாநாட்டை ரசிப்பவர்கள் சொற்பொழிவை கேட்பவர்கள் ஒருபுறம் என்றாலும் முருகனுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்வதற்காக முருகர் கண்காட்சி ஒன்று அமைக்கப்பட இருக்கின்றது. த்ரீ டி மற்றும் விஆர் விஷனில் நேரடியாக முருகனை தரிசிக்கின்ற ஒரு நல்ல நவீன தொழில்நுட்பத்தோடு தயாரிக்கப்பட்டு வருகின்றன. ஆகவே இந்த மாநாடு இதுவரையில் நடைபெற்ற மாநாடுகளில் ஒரு முத்தாய்ப்பாக முதலிடம் வகிக்கக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமையும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பொறுத்தளவில்
எவ்வளோ பேர் கூடுதலான இது?
கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு காவலர்கள் ஒவ்வொரு ஷிப்டிற்கும் பணியாற்றுவதற்குண்டான அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த மாவட்டத்துடைய காவல்துறை கண்காணிப்பாளர் ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஆய்வுக்கு போகும்போது உடனிருந்து ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் பொற்கோ பூங்கொடி அவர்கள் எங்களுடன் இருந்து தேவையான அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து ஒரு பெரிய ரெவ்யூ மீட்டிங்கும் நடத்தி இருக்கின்றார். ஆகவே தொடர்ந்து மாவட்ட ஆட்சியாளரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இன்னும் ரெண்டு வார காலம் தான் இருக்கு.
நன்கொடைகள் என்று பார்க்கின்ற பொழுது ஒப்புதல் கடிதம் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஒப்புதல் கடிதம், நாங்கள் இவ்வளவு தொகையை நன்கொடையாக தருகின்றோம், எங்களுக்கு இந்த முருகர் மாநாட்டில் ஏதாவது பணிகள் இருந்தால் இந்த தொகைக்கு ஏற்றாற்போல் எங்களுக்கு பணிகளை ஒதுக்கீடு செய்து தாருங்கள் என்று ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் அளவிற்கு நன்கொடைக்கு விருப்பம் தெரிவித்து பக்தர்கள் கடிதம் அளித்திருக்கின்றார்கள். அதேபோல் அரசின் சார்பில் மூன்று கோடி ரூபாயை தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் சார்பிலும் மூன்று கோடி ரூபாயை அரசிடமிருந்து பல்வேறு துறைகள் வாயிலாகவும் ஆறு கோடியை அளிப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்கள்.
மொத்தம் ஆறு கோடியா சார்? த்ரீ ப்ளஸ் சிக்ஸா இல்லை மொத்தம் சிக்ஸா?
மொத்தம் சிக்ஸ் ஆறு கோடி ரூபாயை அரசு பல்வேறு துறையின் வாயிலாக அளிப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். அதற்குண்டான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் நிதி பற்றாக்குறை ஏற்படும் சூழ்நிலையில் மீண்டும் அரசினை அணுகி கூடுதல் நிதியையும் கேட்பதற்கு துறை முடிவெடுத்திருக்கின்றது.
இந்த உள்ளூர் விடுமுறை அளிப்பது தொடர்பாக என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
நிச்சயமாக சனி ஞாயிறு ஆகிய தினங்களில் வருவதால் உள்ளூர் விடுமுறை தேவை தேவை இருக்காது என்று கருதுகிறோம். இருந்தாலும் அதற்குண்டான ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். இப்போ அங்கே பெரிய அளவிலே தொழிற்சாலைகள், பெரிய அளவிலே கம்பெனிகள் இருந்தால் அவைகளோடு கலந்து பேசி அன்று ஒரு நாள் விடுமுறை விடலாம் என்று மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். அது குறித்து தொடர்ந்து எங்களுடைய துறையினுடைய செயலாளரும் துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும் தொடர்ந்து அதற்குண்டான நடவடிக்கைகளை உன்னிப்பாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக காசி ராமேஸ்வரத்துக்கு ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்வதற்கான அந்த இது நடைமுறைக்கு வரலைன்னு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், தூங்குபவர்களைப் போல நடிப்பவர்களை எழுப்பவே முடியாது. ஒன்றிய அரசு காசி ராமேஸ்வரம் பயணம் அறிவிப்பதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு தான் முதல் முதலில் சட்டமன்றத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முதலில் ஆன்மீக பயணத்தை அறிவித்த அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற அரசு. முதல் ஆண்டு இருநூறு பேரை ஐம்பது லட்சம் ரூபாய் அரசு மானியத்திலே அழைத்துச் சென்றோம். இரண்டாம் ஆண்டு அதேபோல் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் சுமார் முன்னூறு பேரை எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிலே அழைத்துச் சென்றோம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுமார் நானூற்றி இருபது பேரை ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் அழைத்துச் செல்வதற்கு திட்டங்கள் தீர்க்கப்பட்டு முதல் தவணையாக, ஏனென்றால் நானூற்றி இருபது பேர் என்கின்ற பொழுது ஒரே முறையாக அழைத்துச் செல்ல முடியாது என்பதால் நான்கு குழுக்களாக பிரித்து இந்த ஆண்டும் அழைத்துச் செல்ல இருக்கின்றோம். ஒன்றிய அரசிற்கு தோன்றாத முன்பே இந்த காசி ராமேஸ்வரம் பயணம் என்பதை அறிவித்து அதை செயல்படுத்தி இதுவரையில் ஐநூறு மூத்த முன்னோடிகளை, மூத்தோர்களை ஆன்மீக பயணத்திற்கு கொண்டு சென்ற அரசு ஆன்மீக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அரசு என்பதை அன்பிற்கினிய அண்ணாமலை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ பழனியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே தன்னார்வலர்கள் அதிகமாக எப்போவுமே இருப்பாங்க. உங்கள் இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தன்னார்வலர்கள் வந்து எத்தனை பேர் உங்கள்கிட்ட பதிஞ்சிருக்காங்க?
ஏற்கனவே பழனி திருக்கோயிலேயே சீர சீ பழனி திருக்கோயிலே ஏற்கனவே சாரணியர் படை இருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் நானூற்றி ஐம்பது பேர் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இவர்களை கணக்கிட்டாலே ஒரு எட்நூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கிடைக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் பழனி திருக்கோயிலிலே துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் காவல் பணிக்கு தனியார் ஏஜென்சி மூலம் ஒரு முந்நூறு பேர் பணியாற்றுகின்றார்கள். அவர்களிடம் வைத்த கோரிக்கைக்கு ஏற்ப அவர்களும் ஒரு முந்நூறு பேரை இந்த இரண்டு நாட்களுக்கு தூய்மை பணிக்கும் காவல் பணிக்கும் தருவதாக ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். ஆகவே தூய்மை பணிக்கும் காவல் பணிக்கும் வழிகாட்டுகின்ற பணிக்கும் போதிய அளவிற்கு ஆயிரம் கணக்கானவர்கள் இருப்பதால் வெளியிலே இருந்து தன்னார்வலர்களை அழைக்கின்ற சூழல் இல்லை. அப்படி ஏதாவது பற்றாக்குறை ஏற்பட்டால் தன்னார்வலர்களையும் இந்த பணிக்கு பயன்படுத்திக் கொள்வோம்.